தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு, கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, ஜூன் இருபத்தி ஒன்பது ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் பதினைந்து ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி.
அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. அதனால குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால இத்தனை நாளா உங்களுக்கு குழப்பத்தை சந்தித்து கொண்டிருந்த விஷயங்கள்ல தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு நான்கு கிரகங்களின் பார்வை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கு. பதினாலாம் தேதி வரைக்கும் மூன்று கிரக பார்வை, பதினைந்தாம் தேதி வரைக்கும் இரண்டு கிரக பார்வை இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபாரத்துல தனலாபம் அதிகரித்தல், படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல், படிக்கிற குழந்தைகளுக்கு வளர்ச்சி ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் மாத முற்பகுதியில் ஏற்படும். ஆறாம் இடத்திற்கு மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஆறாம் வீட்டு அதிபதியான புதன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே மாத பிற்பகுதியில உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல நல்லதும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல நல்லதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள், உங்களுக்கு சாதகமான நாட்கள் ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னாம் தேதி இரவு எட்டு மணி வரை. அதன் பிறகு பதினாலாம் தேதி காலை நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஆரம்பித்து பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஆறு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி மூணாம் தேதி இரவு பதினோரு மணி முதல் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தைந்து, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாட்கள், வருமானத்தை தரக்கூடிய நாட்கள். இந்த மாசத்துல உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா ஜூன் பதினொன்னு இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஜூன் பதினாலாம் தேதி காலை பதினோரு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும், பன்னெண்டு பதிமூணு பதினா பதினாலாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமா இருந்தாலும் இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி நான்காம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு பார்வையை கொடுக்கிறாரு. ஜூன் ஒன்னாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படுறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் வீடு சார்ந்த விஷயங்கள்ல பண பற்றாக்குறை ஏற்படுத்துறாரு. அதனால உங்களுக்கு கடந்த காலத்துல ஏதாவது உங்க உடம்புல ஏதாவது வியாதி இருந்தது, இல்லை ஏதாவது ஆபரேஷன் ஆயிருந்ததுன்னா அதற்குண்டான ரீ ஆபரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்கு முக்கியத்துவம் செலுத்துவது நல்லது. இது எப்ப நடக்கும்னா மாத பிற்பகுதியில ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்துல பணப்பற்றாக்குறை ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் சில நல்ல செய்திகள் வரும். அதனால உங்களுக்கு உடன்பிறப்புகளுடன் இருந்த மன வருத்தங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா இரண்டு மூன்றாம் இடத்துல ராகு இருக்காரு. இது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது உங்கள் பெற்றோர் சொன்ன கோயில்களுக்கோ சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, முன்னோர்கள் சொன்ன கோயில்களுக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்த சுய தொழில் அதிபர்கள், சுய தொழில் செய்பவர்களுக்கு தசமஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் குருவோடு சேர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் தேதிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தொழில் வளர்ச்சி இருக்கு. பன்னெண்டாம் தேதிக்கு மேல கடன் அதிப கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கடன் சார்ந்த அபவாத சொற்களை சந்திக்கிறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஆனா சூரியன் கூடவே பயிற்சி ஆகிறதுனால ஒரு முதல் ஒரு பத்து அஞ்சு நாட்களுக்கு தான், பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் தான் உங்களுக்கு சிக்கல். அதுக்கப்புறம் சூரியன் அங்க போறதுனால, சூரியன் சுக்கிரன் அருகாமை இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசா அபவாத பெயர் வராது. பட் இருந்தாலும் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது தானே. வருமுன் காக்கிறது புத்திசாலிக்கு அழகு. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வீடு சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள், வண்டியில போகும் பொழுது கொஞ்சம் சிக்னல்லாம் மதிக்கிறது, ஆஹ் அரசாங்க அதிகாரிகள் ஏதாவது நிறுத்த சொன்னாங்கன்னா நிறுத்துறது, அரசு அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்கிறது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது. புத்திசாலியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இந்த சமயத்துல பேச மாட்டாங்க. அதனால நீங்க கொஞ்சம் சமயோஜிதமா செயல்பட்டு நடந்துக்கிறது நல்லது. பணப்பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த காலத்துல உங்களுக்கு உதவி செஞ்ச நபர்கள் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக நீங்க உதவி செய்யற மாதிரி இருக்கும். சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு கொஞ்சம் டஃப்பான மாதம் தான். பண வருமானமும் குறையும், செலவும் ஜாஸ்தியா இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்திலும் சற்று தடுமாற்றம் ஏற்படும். இதற்கெல்லாம் ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டா துர்கா சப்த ஸ்லோகி. ஏன்னா இந்த மந்திரத்துக்கு ஈடு இணை வேற மந்திரமே கிடையாது. துர்கையை வழிபடுவதன் மூலமாக எதிரிகளின் தொல்லை, உங்க ஆரோக்கிய தொல்லை, குழந்தைகளால் ஏற்படுகின்ற மனக்கவலைகள், இப்படி எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த துர்கா சப்த ஸ்லோகி இருக்கு. ஞானினாம் அபி சேதாம்சி தேவி பகவதி யசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரேட்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி வீதி மசேஷ ஜந்தோகோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரிய துக்க பயஹாரணி காத்வதின்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகை சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயாஸ்ரயாதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கிய சியாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத்வைரி விநாசனம். என்னுடைய எதிரிகள் விநாசனமாகட்டும், அழிய வேண்டாம், காணாம போகட்டும், அவர்களால் எனக்கு தொல்லைகள் வராம வராமல் இருக்கணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அனைத்து நல்லதும் நடக்கிறதுக்கு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.